ஆறிரண்டு நூறு தேந்திரம் உரியதோர் எழுத்தை
அனைவருக்கும் இறைவா போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி. தருமபுரியில் உள்ள ரவிக்குமார் ஐயா அவர்களும் அவர்களின் குடும்பத்தாரும் என்றென்றும் சீரும் சிறப்புமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை இறைவனை வேண்டி வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்றோம். அவரால் இன்று நமக்கு நம்ம வந்து பக்தர்களுக்கு கஞ்சி வழங்கும் விழாவை நாம் இப்போது நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கான வீடியோ தொடர்ந்து காண இருக்கின்றோம். ஓம் நம சிவாயம். ஆ
சங்குசாமி ஆசிரமంలో ఉచిత మూలిక కంచి ఆశీర్వాద ఆశీర్వాద
ஆங்கில மாதப்பிறப்பு அதுவுமா ரவிக்குமார் ஐயா அவர்களின் ஆதரவோடு கஞ்சி வழங்கும் விழா நடந்து கொண்டிருப்பது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு எண்டே இல்லாமல் போயிட்டே இருக்கணும். அதுக்கு தொடர்ந்து அனைவருடைய சேவையும் தேவை.
ఆశీర్వాద్ ఆశీర్వాద్. ఓం నమ
ஓம் நம சிவாயம். ஓம் நம சிவாயம்.
సంగస్వామి ఆశ్రమం. ఓం నమ శివాయ. సంగస్వామి ఆశ్రమంలో ఉచిత మూలిక కంచిని ఆశీర్వాదిస్తుంది ఆశీర్వాదిస్తుంది ఆశీర్వాదిస్తుంది.